Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப சுவையான இறால் தொக்கும் இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செய்கிறதுக்காக மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி ஒன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல வந்து இறால் தொக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆனியன் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். டொமேட்டோ வந்து ஒரு மூணு எடுத்துருக்கேன். ஸோ இதுவும் வந்து சேர்த்துடலாம். ஸோ ஆனியன் டொமேட்டோ வந்து நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன், சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து போடாமலே இதுமாரி வந்து எண்ணெயிலே நல்லா வந்து ஆனியன் டொமேட்டோ மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஸோ அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ போட்டு வந்து செவன் டேஸ் வந்து ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பர்சனலாக வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து வீடியோ போட முடியல. ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க ப்ரானை எடுத்து போட்டுடலாம். ப்ரான் வந்து நான் ஆஃப் கேஜி வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தொக்கு வந்து நம்ம சப்பாத்தி புரோட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி வந்து போட்ட பிறகு ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து நம்ம வந்து ப்ரான் வேகிறதுக்காக சேர்த்துடலாம். ஒரு சில பேருக்கு வந்து ப்ரான் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பூண்டு வந்து நல்லா நசுக்கிட்டு வந்து சேர்த்துடலாம். பூண்டை வந்து தோலோடு வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தூங்க போக்குள்ளே வந்து பூண்டை வந்து தோல் வந்து எடுத்துகிட்டு நல்லா நசுக்கிட்டு பாலில் வந்து கலந்து குடிச்சு பாருங்கள். ஸோ ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இன்டேக்காக நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபீட் பண்ணுற பேரண்ட்ஸ்க்கு வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி பூண்டு, மிளகு, ஜீரகம், ரசம் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தொக்குல வந்து சேர்த்துருக்கிறதுனால நசுக்குன பூண்டு வந்து ரெண்டு வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பூண்டு வந்து நசுக்கி வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டும் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பாப்பா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாள். பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி தொக்கு வந்து பிடிக்காது, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் தான் அவள் சாப்பிடுவாள். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், ரசம், நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரான் தொக்கும் ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணிவிட்டு வந்து ரெண்டு சேர்த்துக்குங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.